அனைவருக்கும் வணக்கம். ஐயான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். நாங்கள் இனிவரும் காலத்தில் ஸ்தாபிக்கப்பட உள்ள ஸ்ரீ சாயி சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது அன்னை மற்றும் நமது அனைவருடைய சத்குருவாக திகழ்கின்ற சீரடி பகவானுடைய பாத கமலத்தில் மானசீகமாக அமர்ந்து கொண்டு பகவானுடைய புனித வேதத்தில் அறிவுறுத்தப்பட்டுள்ள அனைத்து விதமான அருளுரைகள், உபதேச அருள்மொழிகள், மறைஞான விளக்க உரைகள், அற்புத அனுபவங்கள், மேன்மேலும் தனிமனித ஆத்ம மறுமலர்ச்சிக்காக பகவான் அறிவுறுத்திய சுய விழிப்புணர்வு தியான போதனை முறைகள் எல்லாம் மிக ஆழமாக முடிந்த அளவு நாங்கள் பகிர்ந்து கொண்டு வருகின்றோம். ஆகவே நீங்கள் அனைவரும் நான் என்கின்ற அகந்தையின்றி முடிந்த போதெல்லாம் உங்களுடைய ஓய்வான நேரங்களில் ஆடியோக்களை கேட்டு பயன்பெறுமாறு நாங்கள் தாழ்வணிந்து வேண்டுகின்றோம். ஏனெனில் பகவானுடைய உபதேச மொழிகளை கேட்பவரும் கூறுபவரும் சம அளவில் பாக்கியம் பெறுகின்றார்கள். ஆகவே இங்கே நாம் என்ற தன்மையில் நீங்கள் உங்களை வெற்றிடமாக்கிக் கொண்டு நானை இழந்து நீங்கள் அனைத்தையும் உள்வாங்கினால் அது ஒரு மிகச்சிறந்த உயரிய தன்மையை நோக்கி உங்களை அழைத்துச் செல்லும். உங்களுடைய ஆத்மா மிக விரைவில் மறுமலர்ச்சி அடைந்து உங்களை ஒரு சத்திய பாதைக்கு இட்டுச் செல்லும். ஆகவேதான் நாங்கள் மீண்டும் மீண்டும் பகவானுடைய உபதேச மொழிகளை அதிக அளவு ஒவ்வொரு ஆடியோக்களிலும் பகிர்ந்து கொண்டு வருகின்றோம். ஏனெனில் காலம் பொன் போன்றது. குறுகிய காலத்தில் நாங்கள் இப்பொழுதுதான் இந்த வெளி உலகத்தில் பயணம் செய்கின்றோம். ஆகவே மனிதகலம் மிக ஒரு அசத்திய தன்மையில் இருக்கின்றது. ஆகவே சாய் குழந்தைகளிடம் முடிந்தளவு நாங்கள் அவர்களுடைய சத்திய உரைகளை, உபதேச மொழிகளை மிக விரைவில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கின்ற ஆதங்கத்தினால்தான் நிறைய உபதேச மொழிகளை ஒவ்வொரு ஆடியோக்களிலும் உட்புகுத்தி அதிக நேரம் பகிர்ந்து கொண்டு வருகின்றோம். ஆகவே எதனையும் விடாமல் கேட்டு பிழையிருந்தால் மன்னித்து எம்மை ஏற்றுக்கொண்டு சாயின் குழந்தையாக யான் அவருடைய பாத கமலத்தில் ஒன்றும் அறியாத சிறு பிள்ளையாக உங்களில் ஒருவளாக இந்த சாயீஸ்வரி நான் என்கின்ற அகந்தையின்றி பகிர்கின்றேன். ஆகவே நீங்களும் அவ்வாறாக அனைத்தும் உங்களுக்கு தெரிந்திருந்தாலும் அதனை விடுத்துவிட்டு உங்களுடைய உள்ளத்தை வெற்றிடமாக்கி பகவானுடைய அந்த மாபெரும் ஆற்றலை, புனித ஆற்றலை உங்களுக்குள் வியாபிக்க செய்து அவர்களோடு பிணைந்து கொண்டு பகவானை கூறுவதாக நீங்கள் பாவித்து ஏற்றுக்கொண்டீர்களே ஆனால் அது மிகச்சிறந்த ஒரு உயரிய தன்மையை உங்களுக்கு வழங்க இருக்கின்றது. ஆகவேதான் இதனை மீண்டும் மீண்டும் கூறுகின்றோம். இன்றைக்கு பகவானுடைய குழந்தைகளாகி நாம் எவ்வாறு இருத்தல் வேண்டும் என்கின்ற தன்மையை பற்றியும் பகவான் கூறிய சில உபதேச மொழிகளை பின்வருமாறு காண்போம்.
சத்குருவினுடைய தன்மையானது நாம் அனைவரும் குரு ஒருவரை அவரை பின்பற்ற வேண்டும் என்கின்ற ஒரு வைராக்கியத்தின் பேரில் ஒரு பிரதான குறிக்கோளாக நாம் குருவினுடைய உபதேச மொழிகளை பின்பற்ற வேண்டும் என்று பகவான் அறிவுறுத்துகின்றார். ஆகவே அங்கு இங்கு ஓடி செல்லாமல் ஒரு குருவின் பாதையில் தனக்கென்று ஒரு குருவை நியமித்துக் கொண்டு அவருடைய வழியில் பின்பற்றுதலை ஒரு மிகச்சிறந்த உயரிய தன்மையை ஒரு சேர அளிக்க வல்லது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே சத்குரு சாய் பகவான் ஒன்றே உங்களுடைய பிரதான குறிக்கோளாக இருக்க வேண்டும் குழந்தைகளை. ஆகவே பகவானுடைய உபதேசங்கள் மற்றும் அவர் கூறிய நல்ல ஆத்மார்த்தமான கருத்துக்களை எப்பொழுதும் நாம் கடைபிடிக்க வேண்டும். இதில் தான் வைராக்கியம் இருக்கின்றது. அந்த வைராக்கியத்தோடு கடைபிடிப்பேன் என்கின்ற அந்த சூக்ஷமத்தை புரிந்து கொண்டு உணர்ந்து தெளிந்து நாம் நம்மை உயர்நிலை கிட்டு செல்லக்கூடிய வழிமுறைகளை தெரிந்து கொண்டு நாம் வாழ்ந்தால் அது பகவானுடைய வழிபாட்டுக்கு சமமாக இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். வெறும் புத்தக அறிவு மட்டும் ஒரு பக்தனை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லாது. பாருங்கள், படித்த அந்த வார்த்தைகளை நீங்கள் எனக்கு அனைத்தும் தெரியும் என்று பறைசாற்றி கொண்டு நீங்கள் வீண் அகந்தை வளர்த்துக் கொண்டால் அது ஒன்றுமே உதவாத ஒரு தன்மையாக இருக்கின்றது. ஏட்டு சுரக்காய் ஒன்றுக்கும் உதவாது என்று கூறுகின்றார். ஆகவே ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது என்பது போல நீங்கள் வெறும் புத்தக அறிவு மட்டும் உங்களுடைய தன்மையை, ஒரு உயர்ந்த நிலையை உங்களுக்குள் அது விதைக்காது. ஆகவே நீங்கள் படித்திருக்கின்ற அனைத்து உபதேச மொழிகளையும் ஆழமாக பின்பற்ற வேண்டும் என்ற வைராகியத்தை உங்களுக்குள் உற்பத்தி கொண்டால் மட்டுமே அது ஒரு மிகச்சிறந்த ஒரு நிலையை, சத்திய பாதையை நோக்கி உங்களை அழைத்துச் செல்லும் என்று பகவான் கூறுகின்றார். உலக அனுபவம் மற்றும் பகவானுடைய அழகான இனிய உபதேசங்களை மனதில் எடுத்து வழிநடத்தி சத்குரு பகவானுடைய பாதையில் நாம் மிகுந்த நான் என்கின்ற அகந்தையின்றி நாம் அவரை பின்பற்ற வேண்டும் என்று கூறுகின்றார். ஆகவே பகவானுடைய பேரருளை மிக விரைவில் பெற வேண்டும் என்றால் ஒவ்வொரு பக்தர்களும் பகவானுடைய உபதேச மொழிகளை ஆழமாக உள்வாங்குவதோடு மட்டுமல்லாமல் அதனை பின்பற்ற முயற்சி எடுக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே ஒவ்வொருவரும் நம்முடைய சத்குரு பகவானை பார்க்கும் பாக்கியம் நாம் முற்பிறவில் செய்த நல் பலனுடைய பலனை என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று இங்கே நாம் உணர வேண்டும். பகவானை போன்ற ஒரு குரு நமக்கு கிடைப்பது ஜென்ம புண்ணியம் இருந்தால் மட்டுமே பகவானை நாம் குருவாக பெற்றிருக்க முடியும் என்று நாம் ஆழமாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று இங்கே அறிவுறுத்தப்படுகின்றது. ஆகவே காரணம் இல்லாமல் பிறரை துன்புறுத்துதல், பிறர் மனம் வருத்தமடை செய்தல், இது எதுவுமே பகவானுக்கு பிடிக்காத செயலாகும். புறங்கூறுதல், வஞ்சகமின்மை ஆகியவற்றை விடுத்து சத்தியம், உண்மை, மனிதநேயத்தில் நாம் நிலை கொண்டு நாம் வாழ்ந்தால் அனைத்தும் நம் வசமே என்று பகவான் இங்கே அறிவுறுத்துகின்றார். ஆகவே ஒருத்தரை நல்ல வழியில் திருத்திக் கொண்டு வர வேண்டும் என்றால் அதற்காக நீ முயற்சி செய்தால் அது தவறல்ல. ஆனால் அவர் திருந்தவில்லை என்றால் மனம் வருந்தாதே, அவர்களுக்கான விதிக்கப்பட்டது அதுவே என்று இங்கே நீங்கள் உணர வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். என் பக்தர்கள் என்றும் ஒற்றுமையாக நல்ல பண்புகள் உடையவர்களாக, நல்ல ஒழுக்கங்கள் உடையவராக இருக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். என் கண்காணிப்பில் இருக்கும் ஒவ்வொரு பக்தர்களும் என் ஆணைக்கு கீழ்ப்படிந்தவர்களே. ஆகவே அவர்களுடைய வாழ்வில் துணையிருந்து காப்பதே இந்த சாயினுடைய குறிக்கோளாகும் என்று பகவான் இங்கே அறிவுறுத்துகின்றார். நம்பிக்கையுடன் நீ உனது லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு, உனக்கான நல்லதை மட்டும் முன்னருகில் நிறுத்துவேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இந்த உலகில் உன்னை பார்த்து வியக்கும் அளவிற்கு நான் ஒரு சிறந்த பாதையில் உன்னை இட்டுச் செல்வேன். ஆகவே இதை சத்திய வாக்காக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே ஆழமாக உள்வாங்குங்கள். ஆகவே எமது குழந்தைகளை, எனது துவாரகமாயி இது எனது மசூதி மட்டுமல்ல, பஞ்ச பூதங்களும் ஒரே கட்டுப்பாட்டில் இருக்கும் மாபெரும் சாந்தி நிலையமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்விடத்தில் காலடி வைப்பவன் அவனது குறிக்கோளை மிக விரைவில் எளிதில் அடைவான் என்று பகவான் கூறுகின்றார். எனது துவாரகாமாயி எனது உண்மையான பக்தர்களுக்கு என்றும் செவி கொடுக்கும் என்று இங்கே அறிவுறுத்தப்படுகின்றது. எனது துவாரகா மாயியில் எனது பக்தர்கள் கண்ணீர் சிந்தி வேண்டிக் கொள்ளும் பொழுது இங்கிருக்கும் மசூதி தாய் உங்களுக்காக அவளும் கண்ணீர் சிந்துகின்றார். தன் மடியை தன் பக்தர்களுக்கு கொடுத்து மாபெரும் ஆறுதலை தருகின்றார் என்று பகவான் இங்கே கூறுகின்றார். உங்களுக்கானது எதுவென்று தீர்மானித்து அதை துரிதப்படுத்தி வெற்றியடை செய்வதே இந்த மசூதி தாயினுடைய பிரதான குறிக்கோளாக இருக்கின்றது. உங்களுக்கான நல்ல நேரம் அமையவில்லை என்று வருந்தாதீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். நீ என்று இந்த மசூதி துவாரகா மாய்க்குள் காலடி வைத்தாயோ அன்றே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இந்த மசூதி துவாரகா மாய்க்குள் வந்து வேண்டிக் கொண்டு வெற்றி பெற்ற சென்றவர்கள் எத்தனை கோடி பக்தர்களாகும். எனது பக்தர்களுக்கு நன்மை பயக்கவே நான் மசூதியில் மட்டுமல்ல, நீங்கள் பாவித்த பாவனைக்கு ஏற்றாறு போல உங்களுடைய இல்லங்களிலும் நீங்கள் கட்டிய அனைத்து கோவில்களிலும் நான் வியாபித்து படர்ந்து எம்முடைய ஆற்றலை நிலைநாட்டி உங்களை வெற்றிடை செய்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எண்ணற்ற பக்தர்களுடைய இதயத்தில் சர்வ சக்தியாக குடிகொண்டிருக்கின்றேன். எது நல்லது, எது கெட்டது, உனக்கு எது தேவை, எது தேவையில்லை என்பதை தீர்மானித்து நல்லதை மட்டுமே நிரந்தரமாக உன் வாழ்க்கையில் தந்து கலக்கமடைந்த உங்கள் மனதை தெளிவு தந்து வசந்தம் என்னும் மாபெரும் தீபத்தை உங்கள் வாழ்வில் ஏற்றி தருவேன் என்று பகவான் கூறுகின்றார். அதை நீங்கள் உணரும் தருணம் உங்கள் வாழ்க்கை பிரகாசம் அடைவது குழந்தைகளை, அன்று நீங்கள் என்னை முழுமையாக உணர்வீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பகவானுக்கு பிறப்பு இறப்பு இது இரண்டுமே பகவானுக்கு கிடையாது. அவர் ஜாதி, மொழி, பேதம் அனைத்தையும் கடந்த ஒரு சாட்சியாய தன்னை சாட்சியாய் பற்றற்றராக எதினும் இணைத்துக் கொள்ளாமல் அவர் அமர்ந்திருக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இங்கே குறிப்பிடப்படுகின்றது. ஆகவே பகவான் தன் பக்தர்களுக்காக இன்றும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நமக்கு பிறகும் அவர் இருப்பார் என்பதை நாம் கண்டிப்பாக மனதில் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். அவருடைய திருநாமத்தை என்றும் பயபக்தியுடன் வணங்கியிருப்போம். நல்ல சிந்தனைகளுக்கு மட்டுமே மனதில் இடம் கொடுப்போம். தீய சிந்தனைகளை அடியோடு விரட்டுவோம். என்றும் அவருக்கு ஒரு நல்ல ஒரு பக்தர்களாக இருந்து அவருடைய சேவைகளை செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். இவ்வாறாக இருக்கும் பக்தர்களை பகவான் கண்டிப்பாக உயர்ந்த நிலைக்கு இட்டுச் செல்வார். ஆகவே பிறப்பு இறப்பு அவர் கிடையாது. எந்த ஒரு தன்மையிலும் தன்னை இணைத்துக் கொள்ளாமல் பற்றற்றராக சாட்சியாக எதிலும் தனித்தன்மையோடு பகவான் தனக்குள்ளே தன்னை தன்னுடைய இந்த அண்ட சராசரத்தை கண்டு மகிழ்ந்து மகிழ்ந்து அவர் அமர்ந்திருந்தார் என்பது நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விஷயங்களில் ஒன்றாக நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் குழந்தைகளை. ஆகவே பகவான் கூறுகின்றார், நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் யான் கூறிக்கொண்டிருக்கிறேன், கேளுங்கள். நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லுகின்றேன் எமது குழந்தைகளே, என்னை நீங்கள் அடைந்திருப்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. எங்கேயெல்லாம் பக்தி, நேர்மை, நல்லொழுக்கம் இது எல்லாம் மேலோங்கி நம்பிக்கை பெறுகின்றதோ அங்கே யான் என் பக்தர்களுடைய இதயத்தில் நிரந்தரமாக குடியிருக்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். என் பக்தர்களுடைய மனநிலையை நான் மிகவும் துல்லியமாக அறிவேன். இதிலிருந்து யாரும் என்னிடம் தப்ப முடியாது. நான் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது ஒன்று மட்டும்தான். என்னை வணங்கும் நீங்கள் அகங்காரம் என்ற தீய சக்தியை முற்றிலும் உங்களுடைய மனதிலிருந்து வெளியேற்றுதல் வேண்டும். அகங்காரம் பெற்ற மனிதர்களுக்கு குருவினுடைய போதனைகள் வெறும் ஒரு போதனையாகவே இருக்கும், வார்த்தையாகவே இருக்கும். அது ஒரு பயனற்ற ஒரு சக்தியாக மாறிவிடும் என்று பகவான் கூறுகின்றார். என்பால் பக்தி கொண்ட பக்தர்கள் அனைவருமே என்னுடைய பிள்ளைகள். இதில் சிறிதும் ஏற்றத்தாழ்வு என்னிடம் இல்லை என்று பகவான் கூறுகின்றார். இதே மாதிரிதான் என் பக்தர்களிடம் நான் முழுமையாக எதிர்பார்க்கிறேன். ஏற்றத்தாழ்வுகள், எதிர்மறையான சிந்தனைகள் கொண்ட பக்தர்கள் இல்லை இதயத்தில் நான் மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு தெளிவுபடுத்துகின்றேன். ஆகவே கடவுள் நேரடியாக வந்து யாருக்கும் உதவிட முடியாது. என் மூலம் பல நல்ல உள்ளங்களை நான் உங்களுக்கு உதவிட செய்வேன். இதை நீங்கள் உணரலாம் என்று பகவான் கூறுகின்றார். நேர்மைக்கும் உழைப்புக்கும் பக்திக்கும் என்றுமே தோல்வி கிடையாது எமது குழந்தைகளை. இதையெல்லாம் எவர் ஒருவன் கடைபிடித்து என் வழியில் நான் சொன்ன சத்திய வாக்கின் முன் நடந்து கொள்கின்றானோ அவர்களிடத்தில் என்னை நீங்கள் மிகவும் முழுமையாக காணலாம் என்று கூறுகின்றார். உங்களுக்கான கடமைகளை மட்டும் நீங்கள் செய்யுங்கள், மற்றவர்களை உதாசீனப்படுத்தாதீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுக்கான நல்லதை, உங்களுக்கான வெற்றியை என்னால் சுலபமாக வடிவமைத்து தர முடியும் எமது குழந்தைகளை. ஆகவே இது நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் புனித மசூதி தாயான துவாரகமாய் மீது ஆணையாக கூறுகின்றேன் என்று பகவான் மிக ஆழமாக இங்கே எடுத்துரைக்கின்றார். ஆகவே என் பக்தர்கள் சமர்ப்பிக்கும் ஆடை அலங்காரங்கள் போன்ற ஆடம்பரங்களால் நான் ஆனந்தம் அடைவதில்லை. பகவானுடைய நாட்டமெல்லாம் தன்னுடைய பக்தனின் அந்தரங்க தூய்மையே நோக்கியது. நன்றாக கவனிங்கள். ஆகவே பகவான் எப்பொழுதுமே தன்னுடைய பக்தனுடைய அந்தரங்க சத்திய உண்மை நேர்மறையான தூய்மையான நடத்தை பற்றியே சிந்திக்க வைக்கின்றார், அதனை எதிர்பார்க்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே சாயி பாதங்களின் மீது பக்தனுக்கு இருக்கும் பாசமும் நேசமும் விசுவாசமும் சாயியின் உள்ளத்தை உருக வைத்துவிடும். சாயியின் தாயன்பிற்கு நிகராக உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை எமது குழந்தைகளே. ஆகவே நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது உண்மை, நேர்மை, சத்தியம், மனிதநேயம் ஆகிய இறை பண்புகளை பகவான் அதனுடைய முழுமைத்தன்மையை தூய்மை எதிர்பார்க்கின்றார் பகவான் நம்மிடமிருந்து. ஆகவே இதனை சற்று உள்வாங்க வேண்டும். என் குழந்தைகளை, ஏன் தொலைந்து போன வினாடிகளிலோ வருடங்களிலோ தொலைத்துவிட்டு உங்களை தேடுகின்றீர்கள்? பட்டுப்புழு சீனத்தின் மெலிதான மேம்பாட்டிற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளும் நேரமோ, புற்றீசல் ஒன்று தன்னை விளக்கிற்காக அர்ப்பணித்துக் கொள்ளும் நேரமோ தெரியவில்லை. ஆனாலும் கூட களவாடி சென்ற கடல்நீரை மேகம் சுவைமிகுந்த மழைநீராய் பொழிந்து பூமியை குளிர்வித்தது போல் நீயும் புத்தம் புதிதாய் வடிவெடுத்து என் இதயத்தை குளிர்விக்க வருவாய் என்ற நம்பிக்கையில் காத்திருக்கின்றேன் என்று பகவான் கூறுகின்றார். நீங்கள் எந்த அளவிற்கு முட்டாளாக இருக்கிறீர்கள் என்பதை ஒரு துரோகம் தான் கற்றுக் கொடுக்கும் எமது குழந்தைகளே. ஆகவே துரோகம் உங்களுக்கு யாராவது செய்தார்களானால் அதனை கண்டிப்பாக நீங்கள் விழிப்புணர்வோடு எதிர்நோக்கி இனிமேல் நீங்கள் ஒரு ஏமாளியாக இல்லாமல் சுய விழிப்புணர்வோடு இதனையும் அணுகி நீங்கள் விடாமுயற்சியோடு போரிட்டு ஒரு சிறந்த உத்வேகம் உள்ள மனிதராக உயிர்ப்பிக்க வேண்டும். ஆகவே ஒவ்வொரு துரோகத்தையும் உங்களுடைய வாழ்வினுடைய படிக்கல்லாக பாடங்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருவருடன் பழகுவது ஒரு நல்ல புத்தகம் வாசிப்பதற்கு சமம் என்று பகவான் கூறுகின்றார். குழந்தைகளும் சிட்டுக்குருவிகளும் ஒன்றுதான். யாருமற்ற பால்கனியில் இருந்து கொண்டு எதையாவது பேசிக் கொள்கின்றன. சில சந்தர்ப்பங்களில் உண்மையை அழுத்திச் சொன்னாலும் ஈடுபடாது, பொய்யை சாதாரணமாக சொன்னாலும் போதும் ஏற்றுக்கொள்ளப்படும் எமது குழந்தைகளை. ஆகவே நீங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை மிகுந்த உற்று நோக்கி விழிப்புணர்வோடு வாழ்ந்தாலே அனைத்திலிருந்து விடுபட்டு உங்களை ஒரு சிறந்த நற்பாதையில் உங்களை அழைத்துச் செல்ல நீங்களே உங்களுக்கு ஒரு சிறந்த ஆசிரியராக இருக்க வேண்டும் என்பதை என்னுடைய உபதேச மொழிகளிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய தன்மையாக நான் ஏற்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே யான் கூறிய விஷயங்களை ஏற்றுக்கொண்டு நீங்கள் அதை ஒரு பாடமாக உங்களுக்கு உட்புகுத்திக் கொண்டு எவ்வாறு வாழ வேண்டும் என்பதனை நீங்கள் அதிலிருந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு வாழ்வதை நான் வழிபாடாக நினைக்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது அன்பு குழந்தைகளே, நீங்கள் எதையும் வெளியே காட்டாதீர்கள். உங்களுக்கான மிகப்பெரிய சொத்து நிம்மதிதான். உன்னை மதிக்காதவர்களுக்கு அதை செலவழிக்காதே. மதிப்பு மரியாதை மற்றவர்களுக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நான் அவர்கள் மொழியில் புரியும்படி செய்து காண்பிப்பேன். அதை நினைத்து கவலைப்படாதே எமது குழந்தைகளை. உன் வாழ்க்கை நீ வாழ்வதற்கு நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்வாய் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பகவான் தன்னுடைய தரிசனம் ஒன்றினால் மட்டுமே தன் பக்தர்களுக்கு ஏற்படவிருக்கும் பயத்தையும் பெருங்கேடுகளையும் அழிக்கின்றார். கருணையின் பிறப்பிடமாய் பகவான் தம்முடைய அடியவர்களிடம் எல்லையில்லா பாசமும் அளவில்லா நேசமும் காட்டுகின்றார். பகவான் தன்னுடைய வெறும் தரிசனத்தினாலேயே இந்த சம்சார வாழ்க்கையில் தமது பக்தர்களுக்குள்ள பயத்தை போக்குகின்றார். அவர்களுக்கு நேரவிருக்கும் பெரும் கேடுகளையும் அளிக்கிறார் என்பதை நாம் நன்றாக உற்று கவனித்தால் நமக்கே புரிந்துவிடும் பகவான் எவ்வாறு ஆக்கிரமித்து அவருடைய ஆற்றல் நம்மை எவ்வாறு வழிநடத்துகின்றது, நாம் எந்த பாதையில் செல்கின்றோம், எவ்வாறு வாழ்கின்றோம், எந்த பண்புகளை கடைபிடிக்கின்றோம் என்பதெல்லாம் பகவானுடைய வழிகாட்டுதலை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆகவே உங்களை இழந்து நீங்கள் பகவானோட ஆத்மார்த்தமான உயரிய அன்பினால் பிணைத்துக் கொண்டால் அனைத்தும் பகவானுடைய ஆற்றல் உங்களுக்கு உருவேற்றிக் கொண்டு செயல்படுவதை நீங்கள் மிக அழகாக உணர்ந்து கொள்ளலாம். ஆகவே யார் என்னை தங்கள் அன்பின் ஒரே பொருளாக ஆக்குகின்றீர்களோ அவர்கள் கடலில் உள்ள நதி போல என்னுடன் இணைகிறார்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே மனதில் ஏதேதோ கோரிக்கைகளை வைத்துக் கொண்டு என்னை ஆராதிக்கின்றீர்கள். அந்த கோரிக்கைகளின் நன்மை தீமை உங்களுக்கு தெரியாது. நிறைவேற வேண்டும் என்ற ஆவல் மட்டுமே உங்களிடம் இருக்கின்றது. எமது குழந்தைகளை, உங்களுக்கு நன்மை பயக்கும் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றுகின்றேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எனது அன்பு குழந்தைகளை, ஏன் கவலைப்படுகிறீர்கள்? எமது குழந்தைகளை, உங்களுடைய கிரக நிலை சரியில்லை என்று வருந்தாதீர்கள், பயப்படாதீர்கள். பரிகாரம் என்ற பெயரில் அங்கும் இங்கும் சென்று பணத்தை விரயம் செய்யாதீர்கள். 9 கோள்களும் ஒரே நேர்கோட்டில் தனது கடைக்கண் பார்வையில் வைத்திருக்கும் இதனை நீங்கள் உணர வேண்டும். ஆகவே எம்முடைய பாதத்தில் சரணாகதி அடையுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். மேலும் பகவானுடைய தன்மையே நமக்கு அனைத்தும் கொடுக்க வல்லது. பகவானை அனைத்துக்கும் ஆதாரமானவர். அவரே நமக்கு சாட்சியாளர். எப்பொழுதுமே நாம் அவரை நம் மனதினுடைய முழுமை தன்மையோடு உள்ளத்தில் நிறுத்தி அவரோடு முழு முதல் சரணாகதி அடைய வேண்டும். அவரே இந்த உலகத்தின் பரமாத்மாவாக கருதப்படுகின்றார் என்பதை நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள் எமது குழந்தைகளை. தன்னை முழு நம்பிக்கையோடு நாடி வரும் பக்தர்களை அன்போடு தனது கடைக்கண் பார்வையால் தரிசனம் தந்து ஆசீர்வதித்து பொறுமை, நம்பிக்கை என்று மாபெரும் ஒரு சிம்மாசனத்தை தன் பக்தர்களுடைய மனதில் பதிய வைக்கிறார் பகவான். பின்னர் முழு நம்பிக்கையுடன் வணங்கும் பக்தர்களுடைய வாழ்க்கையை துரிதப்படுத்துகின்றார், மேன்மையடைய செய்கின்றார் பகவான். ஆகவே பகவானை உலகத்தில் நிரந்தரமானவர். இதனை ஒவ்வொரு சாய் பக்தர்களும் மனதில் பதிந்து கொண்டு நம்பிக்கையுடன் நமது இலக்கை நோக்கி போய்கொண்டே இருக்க வேண்டும். ஆகவே உங்களுக்கான தேவையை, உங்களுக்கான நல்லதை, உங்கள் வாழ்க்கைக்கான லட்சியத்தை வெற்றி பெற செய்ய நமது சத்குரு பகவான் கண்டிப்பாக உதவி செய்வார். ஆகவே உங்களுக்கு சரியென்று பட்டதை தைரியமாக செய்வீராக. யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதீர்கள். உங்களுடைய மனசாட்சிக்கு மட்டும் கீழ்ப்படிந்து என்னுடைய உபதேசத்தை பெற்று மிக விரைவில் வெற்றியடைவீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நாம் பகவானிடம் வேண்டி விரும்பி கேட்டு பிரார்த்திப்பது, சத்குருவே, எங்களது தாயுமானவரை எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் உங்களை நாங்கள் வணங்கும் பாக்கியத்தை தந்து அருள வேண்டுகின்றோம். இந்த அழகான உங்கள் முகத்தை துவாரகாமாய் சபா மண்டபத்தில் எத்தனை முறை பார்த்தாலும் முதல் முறையாக பார்ப்பது போல் இருக்கின்றதே பகவானே. எங்களது இரு கண்களால் உங்களை தரிசனம் செய்வது, உங்களை பார்ப்பது அனைத்தும் வார்த்தையால் வர்ணிக்க முடியாத மிகப்பெரிய ஒரு தன்மையாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் எப்பொழுதும் உங்களுடைய பாத கமலத்தை சரணாகதி அடைந்து எங்களுடைய தேவையற்ற எதிர்மறை எண்ணங்களை நாங்களே விழிப்புணர்வோடு கவனித்து சரி செய்து எங்களுக்கு நாங்களே ஒரு சிறந்த உயர்ந்த ஒரு தன்மையில் நான் என்கின்ற அகந்தையின்றி உங்களோடு பிணைந்து கொள்ள எங்களை ஆசீர்வதியும் எங்களது தகப்பனே என்று நாம் பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். இணக்கமாக பேசிட வேண்டும். ஒளியும் மறைவில்லாமல் அனைத்து விஷயங்களையும் பகவானுடைய தன்மையில் நாம் அமர்ந்து ஏதாவது ஒரு ஓய்வான நேரத்தில் பகவானோடு நாம் இணைந்து கரைந்து முழுமைத்தன்மையோடு சரணாகதி அடைந்து நம்முடைய அனைத்து ஏற்றங்களையும் இரக்கங்களையும் நல்லது தீயது என்கின்ற அனைத்து விதமான செயல்களையும் செயல் திட்டங்களையும் நாம் அவரோடு பகிர்ந்து கொண்டால் பகவான் அதற்கான ஒரு நல்ல தீர்வை கண்டிப்பாக வழங்குவார் நமது குழந்தைகளே. ஆகவே நீங்கள் எதற்கும் கவலைப்படாமல் உங்களுக்குரிய அனைத்து விதமான செயல் திட்டங்களையும் இலக்குகளையும் உங்களுடைய குடும்பத்தில் நடக்கின்ற அனைத்து விதமான விஷயங்களையும் ஒற்றுமையின்மையும் கூட உங்களுடைய சுய கருத்துக்களை கூட சரியா தவறா என்கின்ற கோணத்தில் நீங்கள் ஆராய்ந்து வைத்திருக்கின்ற அனைத்து விதமான விஷயங்களும் ஒப்படைத்து விட்டு பகவானோடு இணக்கமாக பேசி நீங்கள் வாழ்ந்து வந்தால் மிக விரைவில் ஒரு உயர்ந்த தன்மையை நீங்கள் அடைவீர்கள். பகவான் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பாதை வழிகாண்பிப்பார். ஆகவே நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது, பின்பற்றிக் கொள்ள வேண்டியது என்றால், நான் என்கின்ற அகந்தையின்றி பகவானுடைய பாத கமலத்தில் சம்பூர்ணமாக முழுமையோடு சரணாகதி அடைந்து அவரோடு நிலைமாறாத பக்தி கொண்டு எதிர்பார்ப்பில்லாது நாம் பூஜித்தோமேனால் மிகச்சிறந்த உரிய நிலையை அடையலாம். ஆகவே சாயினில் வாழ்வோம், சாயியை பணிவோம், அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ அனைவரும் உறுதுணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. ஓம் Sairam. அல்லா மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai Sai.